நடிகர் விக்ரமை பார்க்க கண்ணாடிகளை உடைத்து ஆபத்தான முறையில் திரையரங்குக்குள் சென்ற ரசிகர்களால் பரபரப்பு ஏற்பட்டது. திண்டுக்கல் உமா ராஜேந்திரா திரையரங்கில் வீர தீர சூரன் படத்தை பார்ப்பதற்காக விக்ரம் மற்றும் துசாரா விஜயன் ஆகியோர் வருகை தந்தனர். திரையரங்கம் இருக்கும் சாலை மாநகராட்சியின் முக்கிய சாலையாக உள்ளது. குறிப்பாக இந்த சாலையில் திண்டுக்கல் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் முகாம் அலுவலகமும் இருக்கிறது. விக்ரமை பார்க்க வந்த ரசிகர்களால் சாலையில் கடும் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டது. நடிகர் விக்ரமை பார்க்க முதல் மாடியில் கண்ணாடிகளை உடைத்துக் கொண்டு ஆபத்தான முறையில் திரையரங்குக்குள் ரசிகர்கள் சென்றதால் பரபரப்பு ஏற்பட்டது. திரையரங்குக்குள் வந்த விக்ரமை காரை விட்டு இறங்க விடாமல் ரசிகர்கள் கார் மீது ஏறினர். இதனால் காரின் உள்ளே இருந்த விக்ரம் திரையரங்குக்குள் எவ்வாறு வர முடியும் என ரசிகர்களிடம் கோபத்துடன் பேசினார். அதன் பின்பு திரையரங்குக்குள் இருந்து வந்த பவுன்சர்கள் மிகவும் கஷ்டப்பட்டு விக்ரமை உள்ளே அழைத்துச் சென்றனர். திரையரங்கம் உரிய முறையில் பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யாததால் திரையரங்குக்குள் சென்று ரசிகர்களை பார்க்காமலேயே மீண்டும் வெளியேறினார் விக்ரம்.